வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் கிரிக்கெட் சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ தோனி அவர்களோட சொந்த ஊரான ராஞ்சியில் நடந்திருந்த மூன்றாவது ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா வெறும் 32 ரன்கள் வித்தியாசத்தில் தோத்து போயிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த வெற்றியை பற்றி பேசியிருந்த ஆஸ்திரேலியா கேப்டன் ஆரன் ஃபின்ச் நம்ம இந்திய வீரர்களை சில முக்கியமான வீரர்களை குத்தி காட்டும் விதமாக சில வார்த்தைகளை பிரசன்டேஷன் ஏரியாவில் ஆரன் ஃபின்ச் அவர் தெரிவிச்சிருந்தாரு. அப்படி அவர் என்னென்ன தெரிவிச்சிருந்தார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். இப்போ நடந்து முடிஞ்சிருந்த இந்த மூன்றாவது ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில ஆஸ்திரேலியா அணி கிட்ட வெறும் 32 ரன்கள் வித்தியாசத்துல நம்ம இந்திய அணி தோத்து போயிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த ஆட்டத்துல நம்ம இந்திய அணி பேட்டிங் இல்லைன்னா பவுலிங் இந்த இரண்டிலுமே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்காததான் தோல்விக்கான காரணம் அப்படிங்கிற மாதிரி இப்போ கூறப்படுது. இப்படி இருக்க இந்த ஆட்டம் முடிஞ்சதும் பிரசன்டேஷன் ஏரியால பேசியிருந்த ஆஸ்திரேலியா கேப்டன் ஆரன் ஃபின்ச் அவர் நம்ம இந்திய வீரர்களை சில பேரை குத்தி காட்டும் விதமா பேசியிருக்காரு. அதாவது இந்த ஆட்டத்துல இந்திய அணி வீரர்களை விட அவங்க கடுமையா உழைச்சதாகவும் அதனால தான் அவங்களால மட்டும் 300 ரன்களுக்கு மேலே எடுக்க முடிஞ்சுது அப்படின்னு ஆரன் ஃபின்ச் தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்திய அணியோட ஓப்பனர்கள் மற்றும் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்களை சரியான நேரத்துல ஆஸ்திரேலியா பந்து வீச்சாளர்கள் புத்திசாலித்தனமா அவுட் பண்ணிட்டதாகவும், அதே போல ஆஸ்திரேலியா ஓப்பனர்கள் இந்த ஆட்டத்துல சிறப்பாக செயல்பட்டதாகவும், ஆனால் அந்த அளவுக்கு இந்திய ஓப்பனர்கள் சிறப்பாக செயல்படலை அப்படின்னும், அது மட்டும் இல்லாம இந்த ஆட்டத்துல இந்தியாவின் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் மிகப்பெரிய அளவுல ஒரு பேட்டிங்கை வெளிப்படுத்தல, அதனால தான் இந்த வெற்றி ஆஸ்திரேலியா அணிக்கு சாதகமா அமைஞ்சுது அப்படின்னு இப்போ நம்ம இந்திய வீரர்களை சில பேர் குத்தி காட்டும் விதமா ஆஸ்திரேலியா கேப்டன் ஆரன் ஃபின்ச் பார்த்தீங்கன்னா அவர் பிரசன்டேஷன் ஏரியாவில் இதை தெரிவிச்சிருந்தாரு. சொன்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆஸ்திரேலியா கேப்டன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 2 ஆட்டங்கள் அவர் இந்தியா கிட்ட தோத்ததை மறந்துட்டு இந்த ஓராட்டம் ஜெயிச்ச சந்தோஷத்துல இந்த ஆட்டத்துல நம்ம இந்திய வீரர்கள் விளையாண்ட ஆட்டத்தை ஜாடமாடியா இப்போ விமர்சனம் செஞ்சிருக்காரு. ஸோ இப்போ ஆரன் ஃபின்ச் பார்த்தீங்கன்னா அவர் தெரிவிச்சதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம நீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல கிரிக்கெட் செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் கிரிக்கெட் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.